ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து அக்கா வீட்டில் வந்து சரி ஒரு மாதம் நான் வந்து தங்கியிருந்து ஒரு வேலை பார்த்துக்கிறேன்க்கா, அதுக்கப்புறம் வந்து நான் ஹாஸ்டல் ஸ்டில் பார்த்துட்டு போய்க்கிறேன் அப்படின்னு முதல்ல சொன்னேன். அக்காவும் ஓகேன்னு தான் சொன்னுச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு டவுட்டாக பேசுகிற மாதிரி இருக்குது. வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னுச்சு. நான் நினச்சேன் ஏன் இப்படி சொல்லுது, ஏன்னா எப்போதும் வந்து ஊருக்கெல்லாம் வர்றதுன்னு சொன்னால் வா உடனே வா, ஏன் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். இப்போ என்ன இந்த மாதிரியெல்லாம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தோண ஆரம்பிச்சிட்டு, என்னடா இது இப்படியெல்லாம் வந்து அக்கா டவுட்டாக பேசாதே, என்னவோ பிரச்சனையாக இருக்குமோ, மாமாவோட ஏதாச்சும் சண்டை சண்டையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மாக்கிட்டேயும் சொன்னேன், இது மாதிரி ஏம்மா அக்கா எப்போதும் பேசுகிற மாதிரி பேசலை, நம்மளால் வந்து பேச இது பண்ண முடியாத மாதிரி இருக்குது, எதனாலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அம்மா அது வந்து உனக்கு தெரியாது, சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னோடனே, ஏன் என்ன விஷயம் எதாக இருந்தாலும் சொல்லம்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு சில விஷயங்களை எல்லாத்துக்கும் நான் அந்த இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு தெரியாமலாம் கிடையாது, எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னோடனே, தெரிஞ்ச விஷயத்த வந்து நீங்கள் யோசித்து இது பண்ணிக்க வேணாம், நம்ம எதாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச விஷயத்துக்கு நம்ம வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் நம்ம செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கலை, இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் வந்து இந்த நேரத்துக்கு வந்து இது சரி அது சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாமல் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து பார்ப்போம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்காக நான் வந்து எதையும் வந்து அவங்கக்கிட்ட சொல்லலை. எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு அவங்களுக்கு வந்து அதுக்கான டைம்ங்கிறது நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து செய்ய முடியும் பண்ண முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ஒரு பக்குவங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க மாமியாருக்கு சிலப்போ வந்து எங்கள் மாமா கிட்ட ஏதாச்சும் ஒன்று சொல்லிவிடுவாங்க பண்ணுவாங்க. அதனால வந்து அக்காவுக்கும் மாமாவுக்கும் எப்போயாவது பிரச்சனை வர்றது உண்டு. அதனால அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காமலாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆனால் அதுக்கப்புறம் பேசிக்கிட்டுருவாங்க. ஆனால் அக்கா வந்து என்னை வர ஒரு மாதிரி டவுட்டாக சொல்கிறப்ப எனக்கு ஏதோ மாமாவுக்கும் அக்காவுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டு ஒரு பத்து நாள்னாச்சும் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்டல் பார்த்துக்குவோம். ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஒன்றாந்தேதிக்கு மேலே இன்றைக்கி ஒரு பதிமூணு தேதி ஆகுது, ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் வந்து ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணுவாங்க, ஒரு இருபத்தஞ்சா இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னா. சரி நம்ம போயிட்டு ஒரு பத்து நாள் வேலை பார்த்தோன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே தான் நான் வந்து அக்கா வீட்டுக்கு போனேன். போனப்போ மாமாலாம் நல்லா தான் பேசினார். வாமா பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி நல்லா தான் பேசினார். மா அவங்க மாமியாரும் வா சுதா எப்படி இருக்க, என்ன இந்த பக்கமே வரமாட்டேங்கிற, வந்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அப்போயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க எதுவும் பேசாமல் இருந்தாங்கன்னா முகத்தை வச்சு எனக்கு தெரிஞ்சிடும் அக்கா ஏன் இப்படி இருக்குங்கிறது எனக்கு புரியாத மாதிரி தான் இருந்தது. சரி உள்ளார போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போனோன்னா அப்புறம் அக்கா பார்த்துட்டு வாடி வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுச்சு. சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் ஒரு முகமே சரியில்லை, எப்போதும் இருந்த ஒரு அளவுக்கு முகங்கிறது அதுக்கு இல்லை, ஓரளவு மாறி இருந்துச்சு. ஏதோ ஒன்று மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் மாமாவுடைய அத்தையோடையெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது மட்டும் தெரிஞ்சு. ஏன்னா பிரச்சனை ஏதாச்சும் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து எதாக இருந்தாலும் வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சதுங்கிறது உண்மையான விஷயமா இருந்தது.